மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, காளி, மாரியம்மன், கருமாரியம்மன், லலிதா திரிபுர சுந்தரி, ஸ்ரீ வித்யாதேவி, புவனேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி, மனோன்மணி தேவி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, பராசக்தி, சர்வசக்தி, சர்வலோக சக்தி, சூரிய பகவான், சந்திர பகவான், இயற்கை அன்னை, பிரபஞ்சத்தாய், திருமூலர், போகர், கொங்கணர், கருவூரார், சிவவாக்கியர், குதம்பை சித்தர், கோரக்கர், ராமதேவர், பதஞ்சலி முனிவர், பாம்பாட்டி சித்தர், கமல முனிவர், மச்சமுனிவர், தன்வந்திரி சித்தர், இடைக்காடர், வான்மீகர்.
மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, காளி, மாரியம்மன், கருமாரியம்மன், லலிதா திரிபுர சுந்தரி, ஸ்ரீ வித்யாதேவி, புவனேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி, மனோன்மணி தேவி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, பராசக்தி, சர்வசக்தி, சர்வலோக சக்தி, சூரிய பகவான், சந்திர பகவான், இயற்கை அன்னை, பிரபஞ்சத்தாய், திருமூலர், போகர், கொங்கணர், கருவூரார், சிவவாக்கியர், குதம்பை சித்தர், கோரக்கர், ராமதேவர், பதஞ்சலி முனிவர், பாம்பாட்டி சித்தர், கமல முனிவர், மச்சமுனிவர், தன்வந்திரி சித்தர், இடைக்காடர்,